ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சாலினி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு எது சம்மந்தமாக வீடியோஸ் இருக்க போனா, இன்றைக்கி தில்லா இருக்க போகுது. என்னென்னா Prank பண்ண போகிறோம், ஓகேவா? யாரை Prank பண்ண போகிறேன்னா எங்களோட வீட்டு பாட்டி அம்மாவை தான். எங்களோட அம்மாவை, என்னுடைய பாட்டியை தான் நான் Prank பண்ண போகிறேன். ஏதாவது ஒன்று பொய் சொல்லி அதை ஏமாற்ற போகிறோம், ஓகேவா? ஏமாற்றி அதில் முதல்ல ரியாக்ஷன் எப்படி இருக்கணும் பார்ப்போம் நண்பர்களே. நிறைய பேச்சு வாங்கி நிறைய திட்டெல்லாம் வாங்க தான் போகிறேன்னு நினைக்கிறேன். அடி இல்லாத மட்டும்தான் பேச்சு திட்டெல்லாம் வாங்கிடுவேன். இப்போ தில்லா இருக்க போது Prank பண்ண போகிறேன் நண்பர்களே. யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோஸை முழுசாக பாருங்க நண்பர்களே, அப்பதான் தில்லா இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நண்பர்களே. பாட்டி இந்த கோழி கூட்டுக்குள்ளே தான் நிற்கிறான்டா. இந்த கோழி கூட்டுக்குள்ளே கோழி முட்டை விடுதான்னு பார்த்து கொண்டு நிற்கிறா. Prank பண்ணுவோம் சரியா? ஆட்டுக்குட்டி எங்கே கட்டினீங்க? ஆட்டுக்குட்டி எங்கே கட்டினீங்க? அது கிணத்துக்கு விழுது, கிட ஆடு.
போய் பாருங்க.
நண்பர்களே தவண்டு தவண்டு வாரா, ஓகேவா? வாரா தவண்டு தவண்டு.
நான் நடக்க முடியாம இருக்கிற ஆளுக்கு அங்கிட்டு இங்கிட்டு போய் பார்த்தா தானே.
அடிக்குள்ள போயிருச்சு தெரியல, ஆடு கிணத்துக்குள்ள மூடிட்ட தெரியல, காணல ஆட்ட. ரியாக்ஷன் பேச்சு வாங்குது. ஆடு இல்ல மட்டை.
இல்லை அது மட்டும் கிட்ட போய் பார்த்துட்டு வா, கிட்ட போய் பார்த்துட்டு வா. இல்லை மட்டும் இல்லை, இப்போ தானே கட்டிட்டு வாரேன். இப்போதான் ஆடு கட்டிட்டு நான் உள்ளுக்கு வந்து சேத்தனி கொஞ்சம் குடித்தேன். ரெண்டு ஆட்டுக்குட்டியும் அங்கேயே தான் நிற்கிது.
அது கிணத்துக்கு விழுந்துருச்சு போல, உள்ளுக்கு அடியில போயிருச்சு போல ஆட்டுக்குட்டி.
அது என்ன மட்டை இல்லை ஆடு மட்டை.
பாருங்க அது மட்டை.
அங்கே நான் மட்டை இல்லை, வேறு ரெண்டு விறகு குச்சி இருந்தோம். நான் அங்கிட்டு தூர தூக்கி போட்டுட்டு தான் வந்தேன் பின்னிக்கிட்டு.
மந்தனா மண்டல குத்து உங்களுக்கு.
அப்புறம் என்ன ரெண்டு ஆடு கிட்டே நிற்குது.
லூசு பண்ணிட்டு இருக்கீங்க. அது ஆடு எங்கடா மட்டைன்னு சொல்லி கொண்டிருக்கோம், ஆடு ஆடுன்னு கொண்டிருக்கீங்க, கிட்ட பார்க்காம.
இல்லை மட்டை இல்லை ஆடு.
ம் ஐயோ நண்பர்களே, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. என்னன்னா ஆடு வந்து கிணத்துக்கு விழுந்துட்டு சொன்னா வந்து கிணத்து எட்டி பார்த்தா கிணத்துக்குள்ள ஆடு இல்லை. அங்க பார்த்துட்டா, அங்க ஆடு காணிக்கல கட்டிட்டு இருந்தா பார்த்துட்டா சரியா? பார்த்துட்டு ஆடு நிக்குது. நான் சொல்றேன் ஆடு இல்லை மட்டை தான் தெரியுது. ஒரு ரெண்டு ஆடு கட்டி, மூணு ஆடு கட்டி இருந்தது. ஒரு பெரிய ஆடு, ரெண்டு ஆடு வந்து சின்ன ஆடு, ஓகே. ஒரு வெள்ளை ஆடு மட்டும் தான் தெரியுது, மற்ற ஆடை தெரியலன்னு சொல்லி கொண்டிருந்தேன். இல்லை இல்லை அது ஆடு அது ஆடு அது ஆடுன்னுட்டு ஐயோ வாயில வாரெல்லாம் பேசி திட்டி விட்டுருச்சு என்ன ரொம்ப. அது கண்டுபிடிச்சிருச்சு, கண்ணு வந்து தெரியாம கண்டுபிடிச்சிருச்சு, ஓகேவா? Prank பண்ண ஏமாத்தினேன். அது வந்து ஏமாந்து கூட்டிட்டு போனேன். ஆனா வந்து அது அங்கே அதை பார்த்துட்டு உஷாராயிருச்சு, ஓகேவா? ஐயோ பழமாடு அது வாய் கதைக்குது. அதை வச்சு என்னென்னு Prank பண்ணுறது தெரியல. ஏதோ என்னால் முடிஞ்ச Prank பண்ண நண்பர்களே. ஏமாத்தினேன், ஓகேவா? ஏமாத்தினேன். என்ன எனக்கு பின்னாலே வந்துச்சு, ஓகேவா? ஏமாத்தினேன். வீடியோ எடுக்க முடியல. அதுக்கு வாரதை வந்து கண்டுபிடிச்சிருல, நான் வீடியோஸ் தான் எடுக்கிறேன், அதுக்கு தான் Prank பண்ணுறேன்னு கண்டுபிடிச்சிருல. அதுக்காக நான் பம்மிக்கிட்டு இருந்தேன். அம்மோ அது பொண்ணாதான் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, வாயனா வாய். அது கேட்கனே வருத்தம் இருக்குது. 2-3 நாளாக வருத்தம் வந்து காய்ச்சல் அதுக்கு.
காய்ச்சல் வந்து தலை சுத்து நேற்று தான் ஊசி போட்டு வந்தது கொண்டு. ஐயோ, அது வயசு போனவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது, மூளை வேலை செய்யாமல் போகும், நடக்கிறது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், பஞ்சாக இருக்கும், உடம்பு சோர்வாக இருக்கும், சத்து இல்லாமல் இருக்கும், அப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால இவக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால ஆளுக்கு இயலாது. அப்படி இருந்து கொஞ்சம் ஆள் வந்து வேணும் நடந்துக்கிட்டு இருக்கா. இவாக்கு ஏதாவது பண்ணணுமே, வாய் சரியான வாய், வேலாட்டியும் சரியான வாய், ஏதாவது பண்ணணும் தான் Prank பண்ண ஓகேவா? இந்த Prank video எப்படி இருக்கோ தெரியலை நண்பர்களே, என்னால் முடிஞ்ச Prank பண்ணேன், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஐயோ எனக்கு மட்டும் தான் தெரியும் என்னென்ன திட்டு வாங்கினேன் ஓகேவா? எனக்கு Prank பண்ண ரொம்ப பிடிக்கும் ஓகேவா? இன்றைக்கு அம்மா Prank பண்ண, நாளைக்கு என்ன போ அம்மா எல்லாரையும் Prank பண்ணி போகிறேன். Prank பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். யாரையாவது ஏமாத்துறேன்டா ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே, ரொம்ப ஆசையாக இருக்குது. இப்போ என்ன செய்கிறான்னு பார்ப்போம், அடுத்து என்ன பண்ணி கொண்டிருக்கான்னு பார்ப்போம் சரியா? பாருங்க, பேய் மாதிரி உக்காந்துருக்கு, பிடிச்சி வச்ச சில மாதிரி. பாவம் மனசு ஓகேவா? வருத்தம், நான் வருத்தத்தோடு தான் Prank பண்ணேன் சரியா? Prank பண்ணேன் ஓகே. இப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பாவம் ஆளுக்கு வந்து 80 வயசாயிருச்சு ஓகேவா? 80 வயசாயிட்டுது ஆளுக்கு வந்து இன்னும் முடியலை நல்லா. 80 வயசாகி ஆளுக்கு வந்து இது வரைக்கும் ஹாஸ்பிட்டல் போனதே கிடையாது, வார்டில் நின்றது கிடையாது. இப்போ தான் போய் ஆள் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறா ஓகேவா? வயசு போயிட்டு தானே. நேற்று கொண்ட ஹாஸ்பிட்டல் கொண்ட காண ஈவினிங் காணா. இப்போ இந்த விடிய நல்லா இப்போவே நல்லா தான் இருந்தா. இருந்து இருந்துட்டு அந்த என்ன சொல்ற வருத்தம் கூடுது போல ஆளுக்கு. அப்புறம் Prank பண்ண இப்போ வந்து ஆள் இப்போ நித்திர கொண்டா இப்போ திரும்ப வருத்தப்படியாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஓகேவா? பாவமாக இருக்குது பார்க்க. என்ன சொல்கிறது, திட்டும் போது வந்து நம்ம திட்டும் போது வந்து எனக்கு கோவம் வரும் அவன் மேலே ஓகேவா? திட்டும் போது வந்து எனக்கு அவன் மேலே கோவம் வரும். மற்ற நேரம் வந்து பார்க்க பாவமாக கருவமாக இருக்கும் ஓகேவா? என்ன சொல்கிறது, சின்ன பிள்ளை மாதிரி ஆள், சின்ன பிள்ளை மாதிரி தான் ஆள். நண்பர்களே, நம்ம ஹாயா எப்படி நம்ம வீட்டே இருக்கிறோம் ஓகே. வீட்டை நம்ம ஹாயா இருக்கிறோம். என்ன சொல்கிறது, நம்மளுக்கு வீட்டை எந்த வேலையும் இல்லை ஓகேவா? எல்லா வேலையும் அம்மா செஞ்சு வச்சுட்டு போயிடுவா. இப்படி இருந்துட்டு யாரையாவது ஏமாற்றி கொண்டு அம்மா ஏமாத்துறது Prank பண்ணிக்கொண்டு யூடியூப் வீடியோஸ் போடுவேன், ஷார்ட்ஸ் போடுவேன். இப்படியே இருந்திருந்து ஃபன் பண்ணி கொண்டு இருப்போம் ஓகேவா? இன்றைக்கு ஒருத்தருமே இல்லை, வீட்டு எல்லாரும் போட்டாங்க. நான் செய்யாத, நான் வேலை செய்கிற இல்லைன்னு இந்த சாப்பாடே இல்லை இன்றைக்கு காலையிலேருந்து. ஓகே, சாப்பிடலாட்டி என்னன்னுட்டு பேசாமல் உட்காந்துருக்கேன். பாப்போம் என்ன முடிவு வருதுன்னு பார்ப்போம். ஒருத்தரையுமே காணலை. ஓகே, நாங்கள் தான் தனியாக இருக்கிறோம் ஓகேவா? ரைஸ் புக்கில் சோறை போட்டுட்டு உட்காந்துருக்கேன், அதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன் நண்பர்களே. என்ன சொல்கிறது, கவலையாக இருக்குது நண்பர்களே. அம்மா Prank வருத்தத்தோட Prank பண்ணது ஓகேவா? என்ன சொல்கிறது, எனக்கு Prank பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அவள் நல்லா தான் இருந்தா. நேற்று மருந்து எடுத்தோன்னா கொஞ்சம் நல்லா இருந்தாவா, எங்களோட ஊரில் மருந்து எடுத்தாங்க நல்லா இருந்தா. இப்போ வரை நல்லா தான் இருந்தா. Prank பண்ணி முடிஞ்சோன்னா ஆள் வந்து என்ன சொல்கிறது, தலையை சுற்று மயங்கி நின்றுட்டு வந்து இருந்தா. பாவமாக இருந்துச்சு, வெயிலுக்கெல்லாம் அங்கேயும் இங்கேயும் அலைய வச்சது ஓகேவா? அது நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்ப்பா.
திட்டினாலும் என் மேலே அதுக்கு பாசம் இருக்குது, இல்லாண்டி இல்லை, திட்டினாலும் என் மேலே அதுக்கு பாசம் இருக்குது, ஓகேவா? எனக்கும் அது திட்டினாலும் எனக்கு அதில் மேலே பாசம் இருக்குது. ஆனால் அது வந்து என்ன சொல்கிறது, வயசு போயிட்டு தானே. வயசு போனவங்களுக்கு வந்து சொன்னாலும் புத்திமதி சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ரொம்ப லொல்லு பண்ணி கொண்டிருப்பாங்க, ஓகேவா? அதனால் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்கள கஷ்டப்படுத்துனது, ஓகேவா? என்னது சொல்கிறேன்னு எனக்கு தெரியலப்பா. ஐயோ கடவுளே, என்ன பண்ணலாம்? இருக்கும்போது அருமை தெரியாத போது, இருக்கும்போது அருமை தெரியாது, இல்லாத போது அருமை தெரியும் மாதிரி தான் எனக்கு கதையாக இருக்குது, ஓகேவா? ரொம்ப இதாக இருக்குது. சரி நண்பர்களே, என்ன ப்ராங்க் வீடியோ, உங்களுக்கு ப்ராங்க் வீடியோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சரி ஓகே, ப்ராங்க் வீடியோஸ் போட்டேன். எதானால என் அம்மா பார்த்துச்சோ இல்லை நான் பார்த்துச்சோ தெரியல, ஏதோ உங்களால் என்னால் முடிஞ்சது ஒரு வீடியோஸ் ப்ராங்க் வீடியோ எடுத்து போட்டேன். இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. யாராவது ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சொல்லுவீங்க, அக்கா ஒரு நல்ல கண்டனா வீடியோஸ் போடணும். நல்ல கண்டனா தான் நான் வீடியோஸ் போட்டுருக்கேன். என்னால் வெளியே போய் எடுக்கல சிட்டி பஸ். எனக்கு துணைக்கு வரமாட்டாங்க. தூர இடத்துக்கு போயிட்டு வீடியோஸ் போடுறதுக்கு துணைக்கு யாரும் வரமாட்டாங்க. அப்படி தான் கொஞ்சம் தாமதமாகி கொண்டிருக்கேன். தம்பியை கூட்டிகிட்டு போனால் தம்பிக்கு வந்து ஸ்கூல் டைம் வரும், ஓகேவா? அதனால் வந்து அவனே கொஞ்சம் இல்லை, ஸ்கூல் இல்லாத டைம் தான் அவனை வெளியே கூட்டிகிட்டு போகலாம். ஸ்கூல் டைம் வந்து படிக்கிறத விட்டு அப்படி வெளியே கூட்டிகிட்டு போகிறது. அதனால தான் கொஞ்சம் நான் லேட் பண்ணி கொண்டிருக்கேன், ஓகேவா? இல்லாட்டி எனக்கு ஆசை தான், என்கிட்ட காசு இருக்குது போய் வீடியோஸ் எடுத்து போகிறதுக்கு வெளியே பீச்சு அது ரெண்டு. கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் எடுத்து போடுவோம் நண்பர்களே. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை முழுசாக பாருங்கள். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடம் இருந்து விடுவது உங்கள் சாலினி. பாய்.